வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்கீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குதுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஆரம்பிச்சுங்க பதினாறு வருஷ காலமாச்சுங்க. அந்த பதினாறு வருஷத்தில் நிறையா சுபகாரியங்கள் நிறையா முடிஞ்சிட்ருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்குறோமுங்க. கொங்கு வெள்ளாளர் சேர்த்த கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துருக்கோங்க. வேறு எந்த கம்யூனிட்டும் இல்லைங்க, கோவிச்சுக்காதீங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம வர்றது பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வந்துருக்குதுங்க, சத்தியமங்கலத்துலேருந்து வந்துட்டு இருக்குதுங்க, அதேமாதிரி கோபியிலேருந்து வந்துருக்குதுங்க, அதே மாதிரி பண்ணாரியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா ஊத்து ஊத்துக்குளியிலேருந்து நமக்கு ஜாதகம் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி வந்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க, திருப்பூருங்க, பல்லடம்ங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, கரூருங்க, நாமக்கல்லுங்க, சேலம், நான் சேலத்துலேருந்து அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு ஜாதகம் போட்டால் பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சுடுறாங்க. பிள்ளைகளாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எனக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்கனாலங்க நிறைய எனக்கு நிறைய கல்யாணங்கள் நிறையா முடிஞ்சிகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி அந்த ஆண்டவன் அருளாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும் அந்த முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. ஜாதகமாக இருந்தாலும் போட்டால் நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்துருவேன். நீங்கள் உள்ளே போய் லாகின் பண்ணி பார்த்தீங்கனாலே ஜாதகம் போட்டோ பயோடேட்டா எல்லாம் வந்துடுங்க. அதில் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் பிடிச்சிக்கிச்சு, நட்சத்திரம் நட்சத்திரம் கரெக்டாக வருது, பொருத்தம் வருது அப்படின்னு நினச்சி நீங்கள் நேரடியாகவே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் கரூரில் இருக்கீங்கன்னா கரூரை சுற்றி ஒரு அறுபது கிலோமீட்டர் எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் சுற்றி அறுபது கிலோமீட்டர் எடுத்துக்கலாமுங்க. சேலத்தில் இருக்கீங்கன்னா சேலம் சுற்றி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்ட் எடுத்துக்கலாம். அதே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தை சுற்றி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி ஒரு ஐம்பது இருக்குது. இந்த மாதிரி ஜாதகம்லாம் நமக்கு நிறையா வந்துட்டு இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குங்க. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஜாதகம்லாம் நம்மளை டாக்டர் ஜாதகம் எல்லாம் வந்து டாக்டர் பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம் வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய சென்னை, பெங்களூருங்க, அதே மாதிரி கோயம்புத்தூர், இந்த மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க ஜாதகம்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்கிறனாலங்க, நிறையா கல்யாணங்கள் முடிகிறதுனால நம்ம மேட்ரிமோனி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு சுபகாரியங்களில் ஆண்டவன் அருளாலும் அந்த முருகப்பெருமாள் அருளாலும் நிறையா முடிஞ்சிட்டு இருக்குங்க. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொன்ன மாதிரி இது தை மாதத்தில் அந்த முருகன் அருளாலும் எல்லாம் அந்த பக்தர்கள் கோடான கோடி மக்கள் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த முருகன் அருளால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை மரு முருகனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் எல்லாத்துக்குமே அனுப்பிச்சி விடுங்க, போட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளை பற்றி தரக்குறைவாக நாலு பேர் பேசத்தான் செய்வாங்க. நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன், இந்த குரூப்பில் போட்டிருக்கேன், அவங்க அதை வாங்கினாங்க இதை வாங்கினான்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே போயிட்டு போங்க, அதை பற்றி ஏன் நம்ம பேசிக்கிட்டுங்க, அதை விடுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு இருந்தால் கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆஃபீஸோட பயோடேட்டா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடும், நீங்களே பார்த்துக்கலாம். அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் மட்டும் பேசியிருப்பேனுங்க. அது இல்லாமல் ஆஃபீஸ் நம்பர்லேருந்து பிள்ளைய பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு போட்டி பொறாமைகள் வருங்க. அதை நான் பெருப்படுத்துறதே இல்லை. எனக்கு ஏன்னா நேற்று சொன்னாங்க, ஒருத்தர் கூப்பிட்டு கரூர்லேருந்து எனக்கு கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி இப்படி போட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப சந்தோஷமுங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி தெரியாமல் இருந்தவங்களுக்கு தெரியட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதனால் நான் போட்டால் போட்டு போகிறாங்க. நம்ம என்ன பணத்தை தூக்கிட்டு வந்துட்டோங்களா, இல்லை ஜாதகத்தை போய் தெரியாமல் தூக்கிட்டு வந்துட்டோமா? ஒரு பேரண்ட்டை கேட்டுட்டு அவங்க ஓகேன்னு சொன்னால் ஏற்ற போகிறவங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னா அழைச்சி விட்றேன்னா அழைச்சி விட்டு போகிறோம். அதாங்க என்னோடய கான்செப்ட்டுங்க. அதனால் வந்து அது நடக்கிறது, அது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்க்குறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டால் போய்ட்டு அனுப்பிச்சி விடுங்க.
எந்திரிக்க சத்தம்.
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசினா மனசார மன்னிச்சுக்கங்க. நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்ங்க. அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.